ஏன்டா என்னடா சொன்ன?
ஏய்,
பாட ராஸ்கேல்.
இங்க வாடா, இங்க வாடா படக்குன்னு. ஏன்டா நான் எவ்வளவு பெரிய ஆளு,
எவ்வளவு பெரிய ஆளு
ஆளு
என் புஜ பழம் எவ்வளவு பெருசு,
அடி
காட்டினா தான் தெரியும் பழத்தை.
என்னத டேய் பலம் பலம் இங்க பாருடா, டேய் பாருடா எவ்வளவு பெருசுக்குதா, என்னையும் அடிச்சு விட்டான்டா.
ஓய் அடடா, எவ்வளவு பெருசு? அப்புறம் என்ன பண்ணணும்?
டேய் நீங்களும் என்னடா குடிச்சு வளர்றவங்க?
நான் ஒண்ணும் இல்லை, தண்ணி குடிச்சு தான் வளர்றேன்.
நேற்று கோட்டை குடிச்சிருந்த
ஏய் சரி, ஏதோ ஒண்ணு.
ஏதோ நான் என்ன தெரியுமா குடிச்சு வளர்றவன்?
நீ என்ன குடிச்ச?
டேய் குசு அது என்னது?
ஓய்
இங்க வா சொல்றவா. டேய் ஈ கால் சூப்பு.
அடடா, ஈ கால் சூப்பு
அடி
கேள்விப்பட்டிருக்கிறியா?
இல்லண்ணா, ஏன்னா ஈகல காலே பார்த்தது இல்ல.
பார்த்துருக்கிறியா நீ முதல்ல?
பெரிய ஆளு.
காலே பார்க்கலடா.
நீ சூப்பு போட்டு குடிச்சுக்கிற.
டேய் ஈ கால் சூப்பு, கொசு குருமா,
ஓய் ஈ கால் சூப்பு, கொசு குருமா.
என்ன
எப்படி எத்தனை கொசு பிடிப்ப?
அதெல்லாம் ஒரே கொசு போட்டா போதும், அதுல எல்லாம் புடிச்சிட்டே வளரும். அதை குடிச்சா எறும்பு முட்டு வாஸ்து.
அடடா, கொசு குருமா அடியே சட்டாளா.
அது மட்டும் இல்லடா, நான் எவ்வளவு பெரிய ஆளு, நட்டு நட்டு ரோட்டுல கட்டெரும்பு கட்டி வச்சு அடிச்சு உண்டா.
எவ்வளவு பெரிய ஆளு, நட்ட நடு ரோட்டுல
தூக்கி விட்றாடே, மாட்டிக்கிட்டு தூக்கி விட்றா, தூக்கி விட்றா.
நட்ட நடு ரோட்டுல கட்டர் மடிச்சுக்கிற.
கட்டிருமே கட்டி வச்சு அடிக்கிறான்னா எப்படியாப்பட்ட ஆளு?
கட்டி போட்டு அடிச்சுக்கிறேன். ஏன் நீ அடிச்சு விட்டா ஏன்டாடி? ஐயோ ஐய பையன் வர சொல்ல வர சொல்ல, நான் பாத்துக்க வர சொல்லு.
என்னன்னு கேட்கணுமா? டேய், எதுக்குடா அடிச்சவன?
யாடா எங்கடா போயிட்டா அவன்? யாடா சாப்பாட்டு யாடா பேசுற? சாப்பாட்டு யாடா பேசுற?
தா போட்டு பேசிட்டு அவன் போய் அவன் சொல்லி உங்களை கேப்புண்டா என்னடா வெளியே வந்து அடிக்கிற?
யாரா? ஏய், நீ சொன்னது போலதான் எனக்கு தெரிந்தது.
இதுக்கு மேல ஒரு அடி அடிச்சேன்னு வச்சுக்க, இதுக்கு மேல ஒரு அடி அடிச்சேன்னு வச்சுக்க, ஓத்தா பொறி புண்டா அவ்வளவுதான் பாத்துக்க.
ஆ அடிச்சா டேய் டேய்
மாலை மீனுக்கு மலங்க மீனுக்கு கல்யாணம் கல்யாணம் கூடி கூட்டமெல்லாம் ஊர்வலம் நடத்த வரிய திருமணம் திருமணம் திருமணம். இந்த திருமணத்தான் நடத்தி வரோம் பெரிய மனசு யாருங்கோ?
ஐயா
இந்த திருமணத்தான் நடத்தி வரும் பெரிய மனசு யாருங்கோ?
யாரு?
மகாராஜா கேன புண்டா தானுங்கோ.
டேய் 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 டேய்,
மொன்ன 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 சாமி எப்படா அதை கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க.
அது மொன்னையா தான் இருக்கு.
இங்க கடல் அலைக்க போனோரு காணாங்கத்துல போனோரு, இங்க கடல் அலைக்க போனோரு காணாங்கத்துல போனோரு, போய் வரும்போது என்ன கொண்டு வரும்? கை நிறைய போய் வரும்போது என்ன கொண்டு வரும்? இந்த 17ஆம் நாளிலே பாலாதி கரையிலே கத்திக்காய் புடிச்சுக்கோ மாணிக்க கல்லு அரேகோ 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 அரேகோ. கடல் அலைக்கே போனோரு எவ்வளவு நக்கா போனீங்கோ? கடல் அலைக்கே போனோரு எவ்வளவு நக்கா போனீங்கோ?
டேய் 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 யாடா இது
இரு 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 ஏங்க இப்படிலாம் பேசுறா மகாராஜா நிறைய கொடுப்பாருன்னு ஒருத்தன் சொன்னாங்க.
குடுப்ப யாரு?
இவன் தான் கேட்க சொல்றான்.
வர சொல்றா, அவளை பாத்துக்கிறேன். பாரு.
சொல்றா.
Thank you.
கோழிக்கறி கோழிக்கறி
யாரா சொன்னதா?
இவங்க
யாரா என்ன வர சொன்னியா? ஓமில்லாம் கேட்டு கூட்டிட்டு வந்து ஏன்டா என்ன இது பண்றா?
பேப்ப ஓம்ப
யாரு? ஏன் நான் ஓம்பவா?
கோழிக்கறி குழம்பு, தூதி ஊத்தி கிளம்பு.
குழம்பு கூதி மூட்டி குழம்பு. ஐயா மகாராஜா, மிச்சம் இருக்கிற காய்கெல்லாம் 100 100 100.
ஆமா சரி. யாரா நாட்டுக்கு நாடு மகாநாடு பெருங்குளம் திறந்த தாய் திருநாடு.
மகாநாடு. ஆமா, சிறந்த தாய் திருநாடு.
தாய் திருநாட்டின் பெயர் என்ன?
நம்ம சோறு தின்ற ஊரு. என்ன ஊரு?
அப்படி எல்லா ஊர்ல எல்லாரும் திங்கிறாங்க.
ஆமா, போன டைம் போய் தோசை சாப்பிட்டோமே, அதாங்க.
ஆமா, அது ஒவ்வொரு ஹோட்டல்ல விடுவாங்க.
ஆமா, ஹோட்டல்ல விடுவாங்க தான். லட்சுமி நகர்ரா. அது எனக்கு தெரியாதா? குழாய் முட்டை உட்காரு நீ.
நாட்டுக்கு நாடு மகாநாடு பேருங்குளம் இருந்த தாய் திருநாட்டின் பெயர் என்ன?
மகாநாடு. எங்க நம்ம கூத்தாட வந்தோமே இல்லைங்க, அதே ஊர் தாங்க.
ஆமா, ஊத்தாடம் அந்த ஊரு பேரு எனக்கு தெரியாதுடா.
தெரியாதா?
ஆமா, தெரியாதாடா கேக்குறேன்.
ஆனா இந்த ஊர் பேர் தெரியாது. அருமையான ஊரு.
என்ன ஊரு?
இந்த ஊரு பேர் சொன்னா தேன் போல சித்திக்கும்.
ஓஹோ, இந்த ஊரு பேரே சொன்னா தேனு போல தித்திக்கும்.
ஆமா மகாராஜா.
ஆஹா, அப்படியாப்பட்ட ஊரு பெயர் என்ன?
என்ன ஊர் தெரியுமாங்க? அதே ஊர் தாங்க.
அட பாவியாண்டா,
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
அடி அடி வாங்காம கேட்க சொல்ல மாட்டியாடா?
உடல் கொழு உழுவு.
ஏய் சொல்லு.
ஏங்க சொல்லிடுறேங்க சொல்லிடுறேன் மகாராஜா. லட்சுமணூருங்க.
லட்சுமணர் அப்படி என்றா நம்மளுக்கு தாய் திருநாடு.
சோறு தண்ட ஊருக்குன்னா தாய் தின்னார் தான்.
ஆமாடா இல்லையா? தாய் திருநாடாக வேண்டும்.
ஆமா.
எப்படி தெரியுமா? நீர் வளம், நில வளம், பயிர் வளம், கொடி வளம் என்று செல்லக்கூடிய மற்ற மருந்திய நாடு நாட்டில் அயோத்தி என்று சொல்லலாம்.
எப்படி எப்படி? நிலவலம் இது தேவைப்படாது. நாடு. ஆமாங்க.
அப்படியாப்பட்ட நாட்டை சேர்ந்த ஆண்களாக பிறந்த, பெண்களாக பிறந்த,
சரி. அப்பா அம்மாங்களும் அழகு தாய்மார்களும் தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் மாணவ மாணவிகளும் திரண்டுள்ளார்.
பெண்களாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் பள்ளி மாணவ மாணவர்களும் கடல் அலை போல் திரண்டுள்ளார். இவங்களுக்கெல்லாம் என் முத்து முத்தான முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்
வணக்கம்
அமைச்சரே.
ஐயா.
அது மட்டும் இல்ல, இன்னும் அண்ணனாகப்பட்ட கருப்பூரை சேர்ந்து வெள்ளாளப்பட்டி சேர்ந்த இன்னும் செல்வம் ஐயா அவர் யூடியூபுக்காரரு.
எப்படி? கருப்பூர். ஆமா, கருப்பூர் வெள்ளாளப்பட்டி சேர்ந்த.
ஆமா, நம்மளுக்காக கஷ்டப்பட்டு கையிலே பிடித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா, கையில
நாடு முழுவதும் ஒளிபரப்பாக வேண்டும் என்பதற்காக, பேரும் புகழும் வளரும் என்பதற்காக யூடியூப் சேனல் பிடித்துக் கொண்டிருக்கிறார்.
நம்மளோட தெருக்கூத்து. ஆமா ஆமாங்க.
அவர்களுக்கும் என் முத்து முத்தான முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
வணக்கம்.
அப்படி இந்த ஊர் பொதுமக்கள் அனைத்து பேர்களும் எப்படி இருக்கணும்?
சரி. எப்படிங்க?
டேய், லட்சுமணனை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் அனைத்து பேர்களும் எப்படி இருக்கணும் தெரியுமா?
போய் எப்படி?
அள்ளிபால் கிளையிலிருந்து அருகுபால் வேரோடி எந்த முகம் போனாலும் தங்க முகமாக தன் திரும்பி உங்கள் அண்ணன் தம்பி மாமன் மைத்துனை சேர்ந்தார் சினத்தார் உற்றார் உறவினர்களும் பக்கபலமாக இருந்து அந்த மாரியம்மனுடைய கோபுரம் எப்படி ஒவ்வொரு நாளும் ஓங்கி வளர்கிறதோ அதை போன்று இவங்க குடும்பம் எல்லாம் ஓங்கி ஏறி வளரணும் என்று அந்த ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறேன்.
தான் திரும்பி. சரி. சேர்த்தார் உறவினர்களும் இருந்து ஓங்கி வளர்கிறதோ. சரி.
வணக்கம்.
வணக்கம்.
ஏங்க, அது மட்டும் இல்ல மகாராஜா, தூண்டா மணி விளக்காக இருந்துட்டாலும்
அமைச்சரே, அப்ப தூண்டாமணி விளக்கு திருள் விட்டு எரிந்தாலும் அதை தூண்டி விடுவதற்கு ஒரு தூண்டுகோல் வேணுமா?
அதை தூண்டுகோல் வேண்டும்.
ஆமா.
அப்படிப்பட்ட கோவிந்தன்.
அப்படியாப்பட்ட இன்னும் கோவிந்தண்ணா அவர்கள் நம்மளுக்காக ஆதரவை கொடுத்து இன்று சாப்பாடு சமையல் எப்படி பிரமாதமாக செய்து கொடுத்தார் இல்லையா?
ஆமா, ரொம்ப அருமைங்க. ஆ ஆ ஆ ஆ நெஞ்சரியும்.
அதாவது தின்னது உண்ணது நெஞ்சு எரியுமா, திருவிளக்கு ஏற்றினால் அந்த தெய்வமும் அறியுமா.
ஆமா, தெய்வம் அறியும். ஆமா, சரி.
அதை போன்று நம்ம கோவிந்தண்ணா அவர்கள் நம்மளுக்கு அன்னதானம் உபயோகம் செய்தார்.
ஆமா, ஆ நல்ல உள்ளங்கள்.
அப்படி செய்த நல்ல உள்ளங்கள் நோயற்ற வாழ்வு குறையில்லாத செல்வத்தை பெற வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் அனைத்து பெயர்களும் அதே அவர் செய்தவராக இருந்தால் ஊர் பொதுமக்களும் சேர்ந்துதாண்டா.
அது மட்டும் இல்ல, ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து. ஆமாங்க, ஆமாங்க, சரி,
அதாவது நோயற்ற வாழ்வு குறையில்லாத செல்வத்தை பெற வேண்டும் என்று அந்த ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறேன்.
பெற வேண்டும் என்று
வணக்கம்.
வணக்கம்.
அப்படி இருந்தாலும் நீங்க எதற்காக நாடகம் அரங்கேற்றம்?
இந்த கருமாரியம்மன் தேர்தலை முன்னிட்டு இன்று ஓரிரவு தெய்வத்தாய் நண்பர்களோடு ஒன்றாக சேர்ந்து இன்று ஓரிரவு தெருக்கூத்துக்களை வைத்துள்ளார்.
ஓஹோ, சேர்ந்து, ஓஹோ, அதாவது கருமாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீலா ஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, அதாவது ஸ்ரீ மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு ஓர் இரவு தெருக்கூத்து என்ற புனித கதை அரங்கேற்றம் செய்துள்ளார் இல்லையா?
ஆமா, நாயகி முன்னிட்டு செய்துள்ளார்.
இந்த நாடகத்தில நான் முதல் முதலாக வந்தேனே, நீ யாரு, என்னுடைய வேறு என்ன அப்படி என்பது தெரியாமா?
ஆமா, வந்தீங்களே, யாரு, வேறு என்ன சொல்லுங்க.
சாஸ்திரத்தில் தன்மை
அப்படி
அமைச்சரே,
வருகிறது,
அதே காலத்து
வருகிறது.
அந்த குலாசி
அப்படி அப்படி
அந்த சக்கரத்தில்
அப்படி
அந்த பழைய சக்கரை இருந்துச்சுல,
சிவக்காதே, சிவக்காதே.
ஐயா மகாராஜா. ஐயா ஓய்,
அமைச்சரே, என் பெயர் என்ன?
எப்படிங்க உன் பேரு?
டேய், ஆன சிவக்காம 67 வச்சாங்க, குதிரை சிவக்காமல் கோடி லட்சம் வச்சாங்க.
ஓய், சரி, பஞ்சாங்கம்.
டேய், நானும் பஞ்சாங்கத்தை பார்த்து சொல்லக்கூடிய போர்க்காலம், வருங்காலம், நிழற்காலம் இப்படி பார்த்து ஆராய்ந்து பார்த்து சொல்லக்கூடிய என் பெயரோ சகாதேவன் ஆகும்.
ஓய், ஆ ஆ சரி, வருங்காலம் நிகழ்காலம். ஆ ஓ, ஜாதகத்தில் மிகுந்த சகாதேவன் உங்களோட பெயர்.
சகாதேவன். ஆமா, உண்மை.
சரி, நீங்க சாஸ்திரம் பார்ப்பீங்க. ஆ எங்க மகாராஜா, எனக்கு கொஞ்சம் என் கையை பார்த்து கொஞ்சம் ஜாதகம் பாருங்க சாமி.
ஆமா. ஏப்பா, அதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் உனக்கு.
ஆ சரி, அப்படி இருந்தாலும் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க?
ஆமா. அப்படி இருந்துட்டாலும் ஓஹோ, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தைகள் யாரு சொல்கின்றேன்.
யாரு? அப்படி
அந்த 300 லட்சம்
ஐயா மகாராஜா,
அமைச்சரே,
ஐயா மகாராஜா, எப்படி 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 எப்படிங்க?
அமைச்சரி, எப்படி தெரியுமா? முந்தைய தவம் இருந்து 300 நாள் வந்து என்னை இன்றெடுத்த தாய் தந்தைகள் யாரு?
300 நாள் சுமந்து. ஏங்க மகாராஜா, இவ்வளவு நாளா உங்க கூட இருக்கிறேன் சாமி, உங்க தாய் எனக்கு யாருன்னு தெரியாம இருக்குமா?
ஏப்பா இருக்கிற யாரு என்னன்னு தெரியல.
உங்க தாய் எனக்கு யாருன்னு நல்லா தெரியுங்க.
ஓ, உனக்கு தெரியும்.
ஆமா மகாராஜா, உங்களுக்கு யாருன்னு இப்ப காட்டணும்.
யாரு யாருன்னு காட்டு.
வாங்க காட்டுறேன், வாங்க சாமி.
எங்கடா?
இங்க உங்களை பாக்குறதுக்கு இங்க வந்திருக்காங்க உங்க தாய்.
அப்படியா? தாய் காட்டு காட்டு.
ஆமா, வா காட்டுறேன், வா வாங்க.
எங்கடா போறா?
இங்க தானே உங்க தாய் உட்காந்துருக்காங்க.
எங்க?
இதுதான் சாமி உங்க தாய்.
ஓ, இதுதான் என் தாய்.
நல்லா பாத்துக்க. ஆமாங்க, நல்லா பாத்துக்க.
அப்படியா? டேய், அது பெற்றாலும் தாயே, பெறவில்லை என்றாலும் தாய்தான்.
ஓய், ஆ தாய் தான் அதுக்கு தாய்.
ஆமா. சொல்கிறேன் தேவா.
அமைச்சரி அப்படி எப்படி தெரியுமா?
ஐயா எப்படி?
அதாவது குந்தமா தேவிக்கும் பாண்டவத்திரி மகாராஜனுக்கும் கற்ப சுதாகரத்தில் உதித்த அதாவது நாங்களும் ஐவர் வஞ்ச பாண்டவர்கள்.
ஓ மகாராஜனுக்கும் உதித்த ஓ ஐவர் பஞ்ச பாண்டவர்கள்.
ஆமா, என்ன இன்றெடுத்து தாய் தந்தை யாரு?
யார் யாருங்க?
அதாவது பாண்டவத்திரி மகாராஜனுக்கும் சிறிய தாய் பிள்ளைகள் நாங்களும் இருவர்கள்.
சரி, ஓஹோ,
யாரு?
யார் யார்?
அதாவது நகுலன் சகாதேவன்.
நகுலன் சகாதேவன், எங்க தருமன் உங்களோட அண்ணன்.
ஆமா, தாராமுகமளித்த தர்மராஜனோ இருந்தா வெற்றி மதையானோ பீமராஜனோ இருந்தா.
உங்களோட அண்ணன்.
ஆமா, ஐவருக்கு நடுவிருந்த ஆடாத அழகுமன்ன அர்ஜுனன் பர்குணன் பார்த்திபன் அவனோ எனது அண்ணன்.
சரி. ஓஹோ, பார்த்திபன் அண்ணன்.
ஆமா, இன்னும் சிறியதாய் புள்ளி மத்ராதேவிக்கு பிறந்தவர்கள் நாங்களோ இருவர்கள்.
ஓ சரிங்க. நீங்கள் யார் யார்?
நகுலன் சகாதேவன் இருவர்கள் பிறந்தோம்.
ஓ நகுலன் சகாதேவன் இருவர்கள் பிறந்தீங்க.
ஆமா, ஒரே ஒரு தங்கை.
ஒரே ஒரு தங்கை.
அது யாரு?
யாருங்க? யாரு?
திருச்சடை, அதான் சங்குமதி.
தங்கை தங்கபதி.
ஆமா, அப்படி சங்குமதியாக இருந்தாலும் நண்பா, இன்னும் எப்படி தெரியுமா?
சரிங்க. இருந்திருந்தாலும் ஐயா எப்படிங்க?
எங்களுக்கு ஐவர் பஞ்ச பாண்டவர்களுக்கும் யாரு எதிரி?
யாருங்க உங்களுக்கு எதிரி? எங்க எனக்கு எதிரிக்கிறாங்க சாமி, எதிரிக்கிறாங்க.
சொல்கின்றேன். யாரு? யாருடா?
இங்கே தாங்க இருக்கிறாங்க, 3 பேர் இருக்கிறாங்க.
யாரு? காட்டு.
காட்டுறதா?
ஆ வா காட்டு.
இங்க வாங்க சாமி, இப்படி திரும்புங்க, இப்படி திரும்பி நில்லுங்க.
எப்படி இப்படி திருமணமா?
யார் தெரியுமாங்க?
யாரு?
ராகு கேது சனி.
ராகு கேது சனி. டேய், இவங்க இல்லைனா சோத்துக்கு சுங்க அடிச்சிருவேன்.
ஓய் அப்படியாங்க.
ஆமா, அவங்க தானே கலைவாணி.
இதுதாங்க எங்களுக்கு முதல் எதிரி. சரி, உங்களுக்கு யாருங்க எதிரி?
அப்படி எனக்கு எதிரி யாரு சொல்கின்றேன்.
யாரு?
அங்க எத்தனைக்கு எதிரியவன்? அங்க எத்தனைக்கு எதிரியவன்? பாவி அந்த துரியோதனன். அந்த பக்கமாயாளி அந்த 14 தந்திராதி. என் மாசிலா பத்ரி
அப்படியே வேலை போட்டுட்டு இருக்குது.
அந்த பக்கம் மகையாளி அந்த 14 சந்திராதி.
தாத்தா படுத்துக்கிறான் கோபுரம் வச்சு
ஏன் பாத்தீங்களா?
அப்படி அப்படி அப்படி. யாரு யாரு யாருங்க மகாராஜா?
அமைச்சரே அமைச்சரே,
ஐயா மகாராஜா,
பங்கு மகையாளி பாதிராடு ரத்னாதி என் பெரியப்பா பிள்ளையாகிய யாரு துரியோதன கௌரவர்களோ 100 பேரு.
பங்கும் பகையாளி சத்ராதி யாரு? ஓ துரியோதனன். 100 பேரு.
ஆமா, அவர்களோ எனக்கு பங்கு மகையாளி ஆவார்கள்.
பங்கும் பகையாளி.
ஆமா, எப்படி தெரியுமா?
சரிங்க. எப்படி?
சொத்துக்கு ஆசைப்பட்டு தோற்கடித்தால் நாடுகளை.
சரி. ஓஹோ.
ஆமா, ஏய் எப்படி தெரியுமா?
ஐயா எப்படிங்க?
அதாவது முதல் முதலாக யாரு நாட்டுக்கு கேட்டோம் தெரியுமா?
யாருங்க நாடு தூதாக அனுப்புடுங்க.
முதல் முதலாக தூதாக யாரை அனுப்பினோம்?
யாரு?
உலகமா மாமுனிவரை வீட்டு நாடு கேட்டோம்.
ஓ நாடு கேட்டீங்க.
ஆமா, கொடுக்க மறுத்தார்.
சரி. ஓ கொடுக்க மறுத்தான்.
ஆமா, அதற்கும் என்ன சொன்னா?
சரி. எப்படி?
அதாவது ஊசி குத்து ஊசி, அதாவது ஒரு ஊசி குத்தி எடுத்தா கூட ஒரு பிடி மண்ணு கூட அவனுக்கு கொடுக்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ கொடுக்க மாட்டேன்.
ஐரோச்ச பாண்டவர்களுக்கு ஊசி கொடுத்த கூட இங்க இடம் கிடையாது.
சரி. அப்படி.
12 வருடம் காலம் ஓராண்டை வந்து காலம் கழித்து வந்தா பங்குள்ள பிரகாரம் பார்க்கலாம் என்று தான் சொன்னான்.
சரி. சரிங்க.
ஆனா கொடுக்கிறேன் என்று சொல்லல.
பிறகு யாருங்க தூதாக அனுப்புறீங்க?
பிறகு யார தூதாக அனுப்பினோம்?
யாரு யாருங்க?
யாரு? அதாவது குலேந்திரனை விட்டு நாடு கேட்டோம்.
ஆ ஓ புளியந்தண்ண.
ஆமா,
சரி. ஆ சரி.
அர்ஜுனனுக்கு பிறந்த குலேந்திரனை விட்டு நாடு கேட்டோம்.
ஆ சரிங்க.
அதுக்கும் கொடுக்க மறுத்தார்.
கொடுக்க மறுத்தார்.
ஆமா, அதாவது சமாதான புறாவாக யாரை விட்டு நாடு கேட்டோம்?
ஆ ஆ
என் மாமாவாக கண்ணனை விட்டு நாடு கேட்டோம்.
யாரு? ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி.
ஆமா, ஏய் நாட்டு, அதாவது நாடு வேணுமென்றால் கத்தி மலையில தான் அவனுக்கு நாடு அப்படி என்று உரைத்தார்.
சரி. ஐயா. ஆ சரி. ஓஹோ. கத்தி முனியில.
கத்தி மலையில் அவனுக்கு நாடு, பாண்டவர்களுக்கு நாடு கொடுக்க முடியாது.
சரி. ஆ சரி.
என்ன அந்த கத்தி மலையில போர் புரிந்து ஜெயம் பெறுகிறார்களோ அவனுக்கு அப்பதான் அவனுக்கு நாடு அப்படி என்று உரைத்தார்.
ஆ ஆமா. நாடு. சரி.
அப்படி இன்றோட அதாவது 18 நாள், அதாவது 10 to 18 நாள் தொடக்கத்துல நடந்து கொண்டிருக்கிறது தொடக்கம்.
ஆ ஆ ஆ ஓ போர் தொடக்கம். சரி.
அப்படி இருந்தாலும் இன்னைக்கு நாங்க எங்க இருக்கிறோம்?
ஆ சரி. எங்க?
எங்க லட்சுமி டேய் டேய், அப்படி அல்ல.
லட்சுமி ஊருங்க. லட்சுமி ஊர்லங்க. போய்
எப்படி தெரியுமா சொல்கின்றேன்.
எப்படி? ஓட்ட
அங்க உங்களாய் தன்னை தேடி என் மாசிலா மதுரை
போய்
நாங்க இருப்பதா உபலாய
அப்படி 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 அப்படி.
ஏமாதிரா பத்ரி
ஐயா மகாராஜா. அப்படிங்க.
உபலாய தன்னை தேடி
ஐயா மகாராஜா, இப்ப எங்க இருக்கீங்க நீங்க?
அமைச்சரே, இன்றைய தினத்தில நாங்களா இவர் மத்திய பாண்டவர்கள் உபலாயத்தில் இருக்கிறோம்.
உப்பளாயத்துல இருக்கீங்க.
அப்படி ஐவர் மத்திய பாண்டவர்களுக்கும் காவலாக நான் பரஞ்சாலையில் இருக்கிறேன்.
சரி, அப்படியா?
ஆமா, அப்படி இருந்துட்டாலும் யார் வருகிறார்களோ அப்படி இந்த உபலாயத்துல பரஞ்சாலை பாண்டவர்கள் இருந்தாலும் நான் பரஞ்சாலை அமர்ந்திருக்கிறேன்.
சரிங்க. அப்படி இருந்தாலும் யார் வராங்க பார்க்கலாம். இருந்தாலும் சரிங்க,
யார் வருகிறார்களோ என்று பார்க்கலாம்.
அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும்.